ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's No.1 travel brand.
GST வரி விதிப்பு குறைப்பு நடவடிக்கைகளால் 60% அத்தியாவசிய மருந்துகளின் விலை குறைந்துள்ளதாக தமிழ்நாடு மருந்து சங்க தலைவர் ரமேஷ் கூறியுள்ளார்.
அடுக்குகளாக இருந்த GST வரி விதிப்பு நடைமுறை தற்போது 5 மற்றும் 18 என 2 அடுக்குகளாக குறைக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழல்ல அத்தியாவசிய மருந்துகள் முதல் அத்தியாவசிய பொருட்கள் என பல பொருட்களுடைய விலை என்பது குறைந்திருக்கிறது. ஒட்டுமொத்தமாக 375க்கும் மேற்பட்ட பொருட்களின் விலை குறைக்கப்பட்டிருப்பதாகவும் 90% பொருட்கள் விலை குறைக்கப்பட்டிருப்பதாக மத்திய அரசின் தரப்புல தகவல் என்பது வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய சூழல்ல மருந்துகளுடைய விலை எவ்வளவு கம்மியாகி இருக்கிறது, குறிப்பாக அத்தியாவசிய மருந்துகளின் விலை எந்த அளவுக்கு மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது, மருந்து வணிகர் சங்கத்தை சேர்ந்த ஒரு ரமேஷ் என்பவர் இருக்கிறார். கேள்விகளை முன்வைக்கலாம். சார் வணக்கம் சார். என்னென்ன அத்தியாவசிய மருந்துகளுடைய விலை கம்மியாகி இருக்கு சார்? எந்த அளவுக்கு இது நுகர்வோர்களுக்கு ஒரு சாதகத்தை ஏற்படுத்தும் சார்?
பெரும்பாலான மருந்துகள் முன்னாடி இதற்கு முன்பு 12% GST வரி விதிப்பு இருந்தது. இப்போது அது 5% மாறி இருக்கிறது. கிட்டத்தட்ட 60 முதல் 70% பொருட்களுடைய விலைகள் 5% மாறி இருக்கிறது. ஒரு 20 முதல் 25% மருந்து பொருட்கள் நியூட்ராசிட்டிகல்ஸ்னு சொல்கிறது, உணவு சார்ந்த பொருட்கள் 18%, 18% அவைகளும் 5% மாறி இருக்கிறது. அதே சமயம் இன்சுலின் போன்ற அதிகமாக நம்ம இந்தியாவில் மக்கள் உபயோகப்படுத்தக்கூடிய டயாபெட்டிக் பேஷண்ட்ஸ் உபயோகப்படுத்தக்கூடிய பொருட்கள் ஏற்கனவே இருந்த அதே சதவீதத்தில் இப்பவும் இருக்குது. 5% தான் இப்பவும் இருக்கிறது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த புரோட்டீன் பவுடர்ஸ் இந்த மாதிரி பொருள்கள்லாம் 18% 5% மாறி இருக்கிறது. இது உண்மையிலே ஒரு வரவேற்கக்கூடிய விஷயம். மக்களுடைய வாங்கும் சக்தி அதிகரிக்கும் என்பது எங்களுடைய கருத்து.
சார், இருதயத்துறையைச் சேர்ந்தவர்கள், அதே போல் சிறுநீரகம், அதே போல் கேன்சர் நோயாளிகள், இவங்களுக்கான மருந்துகளுடைய மாற்றங்கள் எப்படியாக இருக்கிறது? ஏன்னா பெருமளவில் இவங்களுக்கு தான் அதுக்கான மருந்துகளுக்கான தேவை இருக்கும். இந்த மருந்துகள் தான் அதிகபட்ச விற்பனையாகக்கூடிய நிலையில் இந்த மருந்துகளுடைய
உதாரணமாக இப்போ ரோஸ் அதிகமாக இருதய நோய் வராமல் தடுப்பதற்கு உபயோகப்படுத்தக்கூடிய மருந்துகளில் ரோஸ்வாஸ்டடின், ரோஸ்வாஸ்னு ஒரு மருந்து. இதற்கு முன்பு அந்த மருந்து 15 மாத்திரைகள் 369 ரூபா விற்றது. இப்போது அந்த மருந்து அப்படியே குறைஞ்சு 345 ரூபாய்க்கு கொடுக்க போகிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 6.5%, 6.75% வரி விதிப்பில் மட்டும் அது குறைகிறது. ஏற்கனவே இது மருந்து கட்டுப்பாடுல தான் இருக்குது. மத்திய அரசினுடைய, மத்திய மாநில அரசினுடைய மருந்து கட்டுப்பாட்டு சட்டப்படி தான் மருந்துடைய விலைகளும் குறைக்கப்பட்டிருக்கு. இப்போ வரிகளும் குறைக்கப்பட்டிருப்பது மக்களுக்கு ஒரு நல்ல விஷயம்.
எவ்வளவு மருந்துகள் சார் விலை குறைஞ்சிருக்கு சார்?
கிட்டத்தட்ட எல்லா அத்தியாவசியமான மருந்துகளுடைய விலைகளும் குறைஞ்சிருக்கு.
மக்கள் அன்றாடம் உபயோகப்படுத்த வேண்டிய மருந்துகள் அத்தனையுமே குறைஞ்சிருக்கு. அத்தனை மருந்துகளும் குறைஞ்சிருக்கு. எத்தனை வகைன்ற இருக்க அத்தனை மருந்துகளும் விலை குறைஞ்சிருக்கு.
சிறிய அளவிலான மருந்து கடைகளில் ப்ராப்பரான பில்லிங் இல்லாமல் பழைய எம்ஆர்பி அடிப்படையிலேயே மருந்துகள் வந்து விற்பனை செய்யக்கூடும். குறிப்பாக நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா ஒரு 150 ரூபாய்க்கு ஒரு மருந்து அப்படி விற்பனை செய்யப்படுகிறதுனா அதே எம்ஆர்பியில் தான் இன்றைக்கும் விற்பனை செய்யப்படுவதா பொதுமக்கள் குற்றச்சாட்டை தெரிவிச்சுக்கிறாங்க. அவங்களுக்கு எந்த அளவுக்கு அவேர்னஸ் வேணும்? குறிப்பாக பொதுமக்கள் இந்த போன்ற மோசடிகளில் இருந்து தப்பித்துக் கொள்வதற்கு என்னென்ன மாதிரியான வாய்ப்புகள் இருக்குது சார்?
பொதுமக்கள் நிச்சயமாக மருந்து கடைகள் மேலே குற்றச்சாட்டு சொல்ல மாட்டாங்க. ஏன்னா மருந்து கடைகள் மேலே மக்களுக்கு நம்பிக்கை இருக்குது. இப்போ தானே ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ தான் 10 மணிலேருந்து தான் இந்த இம்ப்ளிமெண்டேஷன் வருது. பெரும்பாலும் பொதுமக்களுக்கு நாங்கள் வேண்டுகோள் கொடுக்குறதுன்னா பில் இல்லாமல் நீங்கள் எந்த பொருளையும் வாங்க வேண்டாம். குறிப்பாக நாங்களுடைய மருந்து வணிகர் சங்கம், தமிழ்நாடு மருந்து வணிகர் சங்கம், எங்களுடைய மருந்து வணிகர்களுக்கு நாங்கள் அறிவுறுத்திருப்பது எல்லாமே பெரும்பாலும் பில் இல்லாமல் எந்த பொருட்களையும் விற்க வேண்டாம் என்றுதான் எங்களுடைய அறிவுரை. அதை பெரும்பாலான மருந்து வணிகர்கள் அதை கடைபிடித்துக் கொண்டு தான் இருக்கிறார்கள். அதனால் வந்து மருந்து கடைகளில் வந்து அந்த மாதிரி குற்றச்சாட்டு வருவதற்கு வாய்ப்பு இல்லை என்பது என்னுடைய கருத்து. அப்படி இருந்தால் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் பொதுமக்கள் தெரிவிக்கலாம்.
ஓகே. குறிப்பாக எந்த ஒரு பொருளை வாங்கினாலும் இதற்கு முன்னதாக ஜிஎஸ்டி வரி விதிப்பு என்பது வேறொரு ஸ்லாப்ல இருந்தது. தற்போது அந்த ஜிஎஸ்டி வரி விதிப்பு நடைமுறை என்பது அமல்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய நிலையில எந்த பொருள் வாங்கினாலும் பில்லு இல்லாமல் வாங்க வேண்டாம் அப்படின்றது தான் எல்லாருடைய கருத்தாகவும் இருக்குது. குறிப்பாக எம்ஆர்பி விலை என்பது ஏற்கனவே பழைய அச்சிடப்பட்ட விலையாக இருக்கலாம். தற்போது புதிய பேட்ச் வெளியாகக்கூடிய பட்சத்தில் தான் அந்த வரி விதிப்பு குறைக்கப்பட்ட பிறகாக அந்த புதிய புதிய எம்ஆர்பி விலை என்பது வெளியில வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே பில்லு போடக்கூடிய பட்சத்தில் அந்த பழைய எம்ஆர்பிக்கும் தற்போது இந்த பில்லிங் நடைமுறைக்கும் இருக்கக்கூடிய வேறுபாடுகளை ஆராய்ந்து தொடர்ந்து அந்த பொருட்களை வாங்கினால் பொதுமக்களுக்கு லாபகரமாக இருக்கும் எனவும், இந்த ஜிஎஸ்டி வரி விதிப்பு தளர்வுகளுக்கு பிறகாக அது பொதுமக்களுக்கு நேரடியாக அது ஒரு பயனுள்ளதாக இருக்கும் என்பது இங்கே இருக்கக்கூடிய மருந்து வல்லுநருடைய கருத்தாக இருப்பதை பார்க்க முடியுது. தந்தி செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் விக்னேஷுடன் செய்தியாளர் தாயுமானவன்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's No.1 travel brand.